அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகை விட்டு காத்து கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதரும் கற்களுமாகும். திருக்குர்ஆன் அத்-தஹ்ரீம் அறுபத்து ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் மார்க்கத்தை அறிந்து கொள்வது எந்த அளவிற்கு அவசியமோ அதை போன்று நம்முடைய குடும்பத்தாருக்கும் அம்மார்க்கத்தை எத்தி வைத்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்குவதும் நம் மீது பொறுப்பு என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் விளக்குகின்றான். எந்த அளவிற்கென்றால் அதன் மூலமாகவே அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்க முடியும் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ் முன்வைக்கின்றான். எனவே எந்த செயல், எந்த முயற்சி நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாக்குமோ அத்தகைய செயல்களில் நம்முடைய முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.